பவள விழா கண்ட திருப்பத்தூர் ஆறுமுக நகர் லயன்ஸ் சங்கம் 39ஆம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. திருப்பத்தூர் ஆறுமுக நகர் அரிமா சங்கம் 39ஆம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா லயன் பொறியாளர் ஏ அபுதாகிர் தலைமையில் நடைபெற உள்ளது. உலகம் முழுவதும் 1.4 மில்லியனுக்கும் அதிகமான உறுப்பினர்களை கொண்டுள்ள சுமார் 200க்கும் மேற்பட்ட நாடுகளில் செயல்படுகின்ற லயன்ஸ் கிளப் திருப்பத்தூரில் ஆறுமுக நகர் அரிமா சங்கம் என்ற பெயரில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வந்து இந்த பகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்று விளங்கி வருகிறது. ஒவ்வொரு முறையும் இந்த பகுதி மக்களின் அடிப்படை தேவைகள் மட்டுமின்றி அவசர தேவைகளையும் நிறைவேற்றி வரும் இந்த ஆறுமுக நகர் அரிமா சங்கத்தின் 39வது புதிய நிர்வாகிகள் தேர்வு வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் திருப்பத்தூர் MKM Kasim மஹாலில் நடைபெற உள்ளது. 2024 2025ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகளை முன்னாள் மாவட்ட ஆளுநர் லயன் VR சின்ன அருணாச்சலம் பதவியில் அமர்த்த உள்ளார். புதிய உறுப்பினர்களை சங்கத்தின் மாவட்ட முதல் துணை ஆளுநர் லயன் CAT செல்வம் இணைக்க உள்ளார். மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் லயன் என் ஆறுமுகம் சேவை திட்டங்களை துவக்கி வைக்க உள்ளார். சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக சட்ட ஆராய்ச்சியாளர் செல்வி ஹெச் தாஜ் ரீஃபா மற்றும் திருப்பத்தூர் பசுமை பாரதம் அமைப்பினர் பங்கேற்க உள்ளனர். 39ஆம் ஆண்டு நடைபெற உள்ள புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் திருப்பத்தூர் ஆறுமுக நகர் லயன் சங்கத்தின் புதிய தலைவராக பொறியாளர் லயன் ஏ அபுதாகிர் என்பவரும், செயலாளராக லயன் டாக்டர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் என்பவரும், பொருளாளராக லயன் டி பாண்டி என்பவரும், துணை செயலாளராக லயன் ஆர் அழகுசுந்தரம் ஆகியோரும் பதவியேற்க உள்ளனர். தொடர்ந்து திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா லியோ சங்கம் தலைவராக லியோ என் அர்ச்சனா, செயலாளராக லியோ எஸ் ரூபேந்திரா, பொருளாளராக லியோ எம் நஜ்மா நௌசின் ஆகியோரும், இதே போன்று திருப்பத்தூர் பிளாசா லியோ சங்கம் தலைவராக லியோ ஆர் சிஷாந்தினி, செயலாளராக லியோ பி லக்ஷிதா, பொருளாளராக லியோ பி ஹன்சிகா ஆகியோரும் இந்நன்னாளில் புதிய பொறுப்பாளர்களாக பதவியேற்க உள்ளனர்.